ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஐம்பொன் கம்பல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல்கம்பல் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்கவும் ரொம்ப வசதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட்டுமே இருக்குங்க. கல்கம்பல் தாங்க. அம்மாங்க பாட்டிங்க யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்க, பெரியவங்க போடுற மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்க கல்கம்பல் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரி, ஒரு நம்ம தங்கத்தில் எடுக்கிறோம் ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரியான ஒரு கல்கம்பல். ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வரும். இந்த அழகான கல்கம்பல் உங்களுக்கு வேணுன்றவங்க இந்த கிவ்அவே கிஃப்ட்டில் நீங்கள் பங்கு பெறணும்னா நம்ம வீடியோக்கு ஒரு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து நம்ம வீடியோக்கு ஒரு பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். யார் பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ கமெண்ட்ஸ் ஸ்பீக்கர் மூலிமா கண்டிப்பாக இந்த கம்மல் உங்களை வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேரளா பேட்டர்னில் இருக்க ஒரு இலத்தோடு தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபினிஷிங் வைஸ் பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கு தாங்க. அப்படியே செம்மையாக இருக்குது பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். தங்கம் மாதிரியான ஒரு கம்பல் தாங்க. நம்ம ஐம்பொன் கம்பல் போடும்போது தங்கம் போடுற மாதிரியான ஒரு ஃபீல் தான், ஒரு கவரிங்கோ அந்த மாதிரி ஏன்னா அது வந்து குவாலிட்டி வைஸில் பெஸ்ட்டாக இருக்க ஐம்பொன்னை நம்ம யூஸ் பண்ணும்போது தங்கம் போட்டிருக்க ஃபீலே தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகானதுங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா தங்கத்தில் வைக்கிற அதே ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு வைக்கிறாங்க. இந்த கம்பல் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தங்கத்தில் போய் எடுக்கிறோன்னா ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரியான ஒரு திக்னஸோடு உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். கட்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா தங்கத்தில் இருக்க மாதிரியே கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு அழகாக ஒரு ட்ராப்ஸ் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குது. எல்லாமே ஆடியோ ஆஃபர் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் தான் 260 ரூபா மட்டும்தாங்க. இந்த அழகான ஒரு கேரளா பேட்டர்னில் ஐம்பொன் கம்பல். இதே நம்ம தங்கத்தில் எடுக்கணுன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ ப்ரைஸ். அதே மாதிரி நம்ம ஐம்பொன்னில் யூஸ் பண்ண போகிறோம். 260 தான் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் இருக்குங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சின்னதாக க்யூட்டான ஒரு கம்பலுங்க. ரொம்ப அழகாக இருக்குது இது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ் பாருங்கள். டபுள் லைனில் கீழே கொடுத்தா மாதிரியான ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங். மேலே பார்த்திங்கன்னா ஏழேகால் தோடு ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல்கம்பலுங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 250 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ரிச் லுக்கில் இருக்க ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். கிராண்ட் லுக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மல்டி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஒர்க்கில் ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸு. இந்த அரும்பு கொடுத்துருக்கிறதாங்க ரொம்ப அழகாக இருக்குது. ஜிமிக்கியில் வந்து இந்த கீழே வந்து இந்த தங்கத்தில் கொடுத்துருக்க மாதிரியான ஒரு அரும்பு கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்டி கலர் ஒர்க்கில் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்டோன்ஸ் ஒர்க்கோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. 399 மட்டும்தாங்க இந்த ஜிமிக்கியோட விலை. எல்லாமே ஆடியோ ஆஃபர் 399 மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது தங்கத்தில் மாதிரியான ஃபுல் ஒயிட்டில் வந்து விசிறி பேட்டர்னான ஒரு கம்பல் போட்டிருக்கோங்க. கலெக்ஷன்ஸுங்க ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பெரியவங்களாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ். நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேர் பண்ணும்போது கிராண்ட் லுக்காக இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 299 மட்டும்தாங்க. இவ்வளோ அழகான ஒரு சவரம் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஐம்பொன் கல்கம்பல் 299 ரூபா மட்டும்தாங்க. தங்கத்தில் கண்டிப்பாக இது ஒரு சவரம் வச்சாதாங்க செய்ய முடியும். அந்த அளவுக்கான பேட்டர்ன் இருக்குது. 299 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஜே டைப் இயரிங்க. ரெகுலராகவே இதெல்லாம் ஓன் யூஸே பண்ணிக்கலாங்க. ரெகுலராக நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து எந்த கருக்கிற பிரச்சனைலாம் இருக்காது. ஏன்னா இது ஐம்பொன் தங்கத்துக்கு ஈக்குவலான ஒரு கம்பலுங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கலரும் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் கீழே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒயிட் ட்ராப்ஸ் தான் ஹேங்கிங் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜே டைப் இயரிங் ரெகுலர் யூஸே பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 260 தாங்க. ஆடி ஆஃபர் 260 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அன்னம் பேட்டர்ன் மாதிரியான ஒரு கம்பல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அன்னப்பறவை, டபுள் அன்னப்பறவை. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்கில் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரியான கம்பல்லாம் நம்ம போய் தங்கத்தில் வாங்கணும்னா எவ்வளோ ஒரு விலை. இதை வந்து நம்ம ஐம்பொன்லேயே வாங்கி நம்ம ஆசையை தீர்த்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. டபுள் அன்னப்பறவைங்க, நல்ல திக்னஸோடு இருக்குது. நல்ல ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஹேங்கிங்கில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒயிட் ட்ராப்ஸ் கொடுக்குற மாதிரி அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 260 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஐம்பொன் கம்பெல்லாம் நீங்கள் 350 390 இல்லாமல் வாங்க முடியாதுங்க. இது ஆடி ஆஃபருக்காக இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். 260 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான இலை கம்மலுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லேயே இந்த கம்மல் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கால் சவரம் பேட்டர்ன் மாதிரியாக நீங்கள் ரெகுலர் யூஸே பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கிட்ஸ்க்கெலாம் கூட இது போடலாம். நம்ம கல்யாணத்தில் இல்லை ஒரு ஃபங்க்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் தங்கம் போட முடியாது, நம்மளும் ஃப்ரீயாக இருக்க முடியாது. தங்கம் போட்டிருந்தாலும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தைக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். தங்கம் போட்ட மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஒயிட் வித் ரூபியில் ஒரே ஒரு ஸ்டோன்ஸ், ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஏழுக்கல் தோடுலேயும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன், கீழேயும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே அச்சு அசலாக தங்கம் தாங்க இது. யாருமே ஐம்பொன் கம்மல்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க. இருக்கிறதுலே ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் இதை தான் சொல்லலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். 220 ரூபா மட்டும்தாங்க இந்த க்யூட்டான கம்பலோட விலை. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்டட் டைப்பில் மாதிரியான ஒரு கம்பல். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது கூட ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் தான். நம்ம காதில் அப்படியே அட்டாச்சாக ஒரு ஸ்டட் மாதிரி இருக்கும். ஜே டைப் இயரிங் அதே மாதிரியான ஒரு இது தான். காதில் அழகாக இருக்குங்க. இது நம்ம ரெகுலராக டெய்லியுமே வேர் பண்ணிக்கலாம். ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்ன். அழகாக கீழே இந்த ஒயிட் ட்ராப்ஸ் தொங்குறது ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 250.